மதிக்கும் உலகமெல்லாம் துதிக்கும் புகழ் படைத்த வாய்விடு உட்காரு எழுந்துரு. மதிக்கும் உலகமெல்லாம் துதிக்கும் புகழ் படைத்த மன்னன் கொள்வதாகினேன் மாசில்லா மன்னன் கொள்வதாகினேன்
மன்னன் கொள்வதாகினே பாத்திலா மன்னன் கொள்வதாகினே
மன்னன் கொள்வதாகினேன் மாசில்லா மன்னன் கொள்வதாகினேன்.
மன்னன் கொள்வதாகினே பாத்திலா மன்னன் கொள்வதாகினே.
பாகுமொழி மாதர்கள்
பாகுமொழி மாதர்கள் பாகுமொழி மாதர்கள் பாகுமொழி மாதர்கள் பாகுமொழி மாதர்கள் தாம் ததி தாம் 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 ததி தாம்.
பாகுமொழி மாதர்கள் பரதநாட்டிய மலர் பரதநாட்டிய மலர் தாளக்கிங்கடி மேல முழங்கிட
பாகுமொழி மாதர்கள் பரதநாட்டியம் இந்தா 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 இந்தா.
தாளக்கிங்கடி மேல முழங்கிட தாளக்கிங்கடி மேல முழங்கிட தந்தி விதி வேலை போட்டுட்டு
மன்னன் கொள்வதாகினார் மாசிலா மன்னன் மன்னன் கொள்வதாகினார்.
இதோ எந்த தெய்வம் நாளே, இதோ எந்த தெய்வம் நாளே, நான் ஒரே ஒரு நகையை கண்டேன். இதோ எந்த தெய்வம் நாளே, நான் ஒரே ஒரு நகையை கண்டேன்.
ஓ இந்தா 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 நாம் தவுதை தனதாம்
பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணை உள்ள நெஞ்சிலே கோவில் கொள்கிறார்.
ஓஹோ
அந்த வாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், வாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணை உள்ள நெஞ்சிலே கோவில் கொள்கிறார்.
வாழ்கிறார்.
அதுக்கும் உலக நல்ல
தவுதை தனதாம் தவுதை தனதாம் தவுதை தவுதாம் தனதை தவுதாம் தவுதை தனதாம்.
மதிக்கும் உலகமெல்லாம் துதிக்கும் புகழ் படைத்து மதிக்கும் உலகமெல்லாம் துதிக்கும் புகழ் படைத்து மன்னன் கொள்வதாகினேன் மாசில்லா மன்னன் கொள்வதாகினேன்.
மன்னன் கொள்வதாகினே மன்னன் கொள்வதாகினே
இப்படி மன்னன் கொள்வதாகினேன் மாசில்லா மன்னன் கொள்வதாகினேன்
மன்னன் கொள்வதாகினே
மாசில்லா மன்னன்.
வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் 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 வணக்கம்.
மந்திரியார் வர வேண்டும் வர வேண்டும்.
ஆஹா, ஆயா படி.
ஆயன் பதியில் அரண்பதி வந்துற்றவன் மாயன் ஊதும் கருவியே யானாலும் தூய மணி தூய் முனையால் இன்று போல் என்று வாழ கடவது.
ஆமா, யானாலும் ஆமாங்க. ஓஹோ, போல் என்று மாலை நல்லதுங்க ஐயா.
ஆசீர்வாதம் தந்தனுக்கு மங்களம் உண்டாகட்டும்.
ஆ, ஏங்க அதாங்க நல்லது. ஒரு பெரியவங்க வந்து ஆசிரம் கொடுக்கணும்னா நான் எதிர்பார்த்து பண்ணமா இருக்குங்க.
ஆமா,
நல்லதுங்க ஐயா.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆமா, கிராமத்துக்கு குறைபாடு இல்லைங்க.
கேமம் தானே அதானே.
ஏங்க நெஞ்சிருப்பது நீங்க இருக்கும்போது எனக்கு தாங்க ஏமாத்து குறைபாடு இல்லை, கௌரவமா இருக்கேன், குறைபாடே இருக்காதுங்க, குறைபாடே இல்லை.
சபாஷ், நான் இருக்கும் வரை உனக்கு சாபம் என்பதே இருக்கக்கூடாது. இப்பேற்பட்ட சபையை பார்த்தாயா?
ஆ ஆமா பாபாய்.
லட்சுமி கடாட்சியம் ஒன்றிய சபை. இந்த சபை முன்பாக வந்திருக்க கூடியவன் நான் யாரு, என் பேரு ஏதாவது தெரிகிறதா?
ஆமாங்கய்யா. ஓஹோ, யாரு? ஆமா, ஏங்க நீங்க யாரு, உங்க நாடு எது, நகரம் எது, உங்க பேர் என்ன நன்றாக தெரியும்.
தெரியும்.
தெரிந்தாலும் நான் சொல்ல மாட்டேன் சாமி.
தெரிந்தாலும் சபாஷ்,
ஏன்னா நீங்க மகாராஜா, நான் மந்திரி.
நான் மகாராஜா.
நான் சொல்லாமா? சொன்னாலும் உங்களுக்கு பெருமை தருமா?
தராது.
நீங்க சொல்லுங்க.
மறுமொழி உரைத்தால்
ஆ, பெருமை வருத்தல். ஆ ஆமாங்க, பெருமை வருது.
பெருமை வருத்தல், பெருமை வருத்து ஷார்ட்டு போயிடும். உனக்கு உதவி கூடாது நீ வந்துக்கிற.
சரி சரி வாங்க கொடுங்க.
ஏன்னா
ஆ
ஏங்க நாங்க எங்கேயும் அடிச்சுதான் பாருங்க, எங்க அண்ணன் அடிச்சு அடியில போ வச்சு போடுவான்.
நல்லவன் நல்லவனையும் கெட்டவனா ஆகிறது நம்ம தான்.
ஆ ஆமா, கண்டிப்பா.
நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க தான், கூட இருக்கிறவங்க தான் ஒரு நல்லவனையும் சோதிச்சு சோதிச்சு அவனை கெட்டவனாக்குவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா. ஆ அம்மா மைதாங்க அந்த.
நல்ல பேர் எடுக்கிறது கஷ்டம், ஆனா அந்த கெட்ட பேர் எடுக்கிறது ஒரு ஆமா ஒரு நொடின்றதுக்குள்ள கெட்ட பேர் வாங்கிடலாம்.
ஆமா, அது ஒரு நொடி அப்படி உடனே உடனே உடனே. ஆமாங்க.
அது போல நான் உன்னை ஜாதி எடுத்து அடிச்சு ஒரு நாட்டு ராஜா வாட்டா மாட்டு அடிச்சு நடக்கிறான் அப்படின்னு எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுப்பாரு.
ஆ ஆ வாங்க. ஆ அப்படின்னு கேட்பாங்க.
தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாது.
பேச மாட்டாங்க.
இந்த உருவத்தை பார்த்தால் எப்படி தெரிகிறது?
ஆமா ஏங்க தெரியும்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஆமாங்க.
அது போல வந்திருக்கக்கூடிய ஆசான் இவர் நல்லவரா தீயவரா ஏதாவது தெரிகிறதா?
ஆஹா ஆ அதான். ஆமா, தீவரா பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கிறாங்க நல்லவரா தீவரா தெரிஞ்சாலும் இருந்தாலும் உங்களை பார்த்தால் நல்லவரா தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ நாடு எது பேர் எது தெரியாது.
நீங்க யாரு, உங்க நாடு அது, பேர் அது சொன்னால் புரியும். ஆ ஓஹோ, ஏய்
இருக்கக்கூடிய என்னுடைய நாடு மணிநகராபுரி பட்டினம்.
மணிநகராபுரிப்பட்டினம்.
இப்பேற்பட்ட மணிமகாபுரி பட்டணத்தை மணிநகராபுரி பட்டணத்தை தான தகத்தோடும் சீரும் சிறப்போடும் ஆண்டு வரக்கூடிய எமது பெயர் மாசில்லா மன்னன்.
ஆமாங்க. ஆ ஓஹோ, ஆ புரிய பெயர் பேர் பொறுத்த மாதிரி எப்படி பாருங்க. மணிநகராபுரிப்பட்டினம் மாசில்லா மன்னன்.
பட்டினம் மாசில்லா மன்னன்.
ஆமா ஆமாங்க, பொருத்தமாக்குதுங்க.
பெயர்ல பாத்தியா, மாசு இல்லா மன்னன்.
ஆ என்ன?
மாசுனா தூசு.
ஆமா, அதுதான் சமைச்சு மூஞ்சி எதுவுமே இருக்காது.
ஆமா, ஆஹ் அந்த கடலிலே கடல்ல கூட துரும்பு இருக்கும், என்னுடைய மனசுல இருக்காது.
திரும்ப இருந்தாலும் கிடக்கும். ஆமா, உன் மனசுல இருக்காதுங்க. கண்டிப்பாங்க. மாசில்லா மன்னன்.
அதனாலதான் என் தந்தை என் தாய் எல்லாம் பார்த்து வைத்த பெயர் மாசில்லா மன்னன்.
ஆ மாசில்லா மன்னன்.
ஆஹ் எனக்கு எப்ப பேர் வச்சாங்களோ அப்பல இருந்து எனக்கு பதி வரும் வரும் வரும்னு பார்த்து நேர்ந்தேன்.
ஆ ஓஹோ, பரவாயில்லைங்க.
இந்த மன்னன் பதவி கொடுத்ததோ இந்த நாட்டை எப்படி ஆள வேண்டும், சீரும் சிறப்போடு ஆள வேண்டும்.
ஆமா, எப்படி எப்படி வேண்டும்.
ஆமா, எப்படி?
ஆஹா, ஆமா, எப்படி?
அது மட்டும் கிடையாது, இன்றைய தினத்திலே இந்த மாசிலா மன்னன் வருகிறேன் என்றால் எப்படி?
ஆமா, மன்னன் என்றால் எப்படி?
நீண்ட மாணிமா கூட்டம்
ஆம்
தகுந்த தகுந்தவன அப்படியாகவே இந்த மாசிலா மன்னன் வருகிறேன் என்றால் எப்படி முப்பத்தி ரெண்டு தாள வாத்தியமும் தீம் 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 அப்படி என்று முப்பத்தி ரெண்டு தாள வரிசையோடு தாள வாத்தியங்களோடு என்னை வரவேற்பார்கள்.
ஆமா மன்னன் என்றால் ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஓஹோ, போங்க ஏங்க.
அது மட்டும் கிடையாது. ஏய், நான் யாரு?
ஆ யாரு?
நாட்டு அரசன்.
நாட்டு நாட்டுக்கரசன். ஆமா,
வான் நோக்கி வாழும் வையகம் எல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடிகள் என்பார்கள்.
குடிகள் என்பார்கள்.
இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
எனக்கு தெரியல சாமி.
வான் நோக்கி வாழும் வையகம் எல்லாம், வையகம் என்று சொல்லக்கூடியது இந்த உலகம்.
அப்படின்னா
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், புல் பூண்டு செடி கொடி மிருக ஜீவன்கள் அனைத்துமே, இந்த பூமியில வாழக்கூடிய அனைத்தும் வான் நோக்கி வாழும்.
ஆமா. ஓஹோ, ஆ உண்மைதான். ஆ ஆமாங்க. அப்படின்னா எது காரணம்?
வானத்துல எதுக்கு நோக்கி வாழும்?
ஆ ஐயோ,
வானத்திலிருந்து எப்போது மழை பெய்யும் அப்படி என்று வானத்தை நோக்கி இருக்குது. வான் நோக்கி வாழும் வையகம் எல்லாம் இந்த உலகமே வானத்தை எப்ப மழை பெய்யும், நம்ம எப்ப நல்லா இருப்போம் அப்படின்னு வானத்தை நோக்கி இருக்குது.
எதிர்பார்த்தவனமா இருப்பாங்க எல்லாம். ஆமாங்க, கண்டிப்பா. ஓஹோ, ஆமா,
வான் நோக்கி வாழும் வையகம் எல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடிகள் என்பார்கள்.
எல்லாம் எப்படியா?
இந்த மன்னனுடைய கோல் எப்பொழுது இருக்கிறது, மன்னன் எப்பொழுது வருவார், நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படி என்று இந்த மன்னன் முகத்தை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறார்கள்.
ஆமா, எங்கோல் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா. ஆமாங்க ஐயா.
காரணம் என்ன?
எப்படிங்க?
நாட்டு மக்களுக்கு குறையில்லாம நடத்தணும்.
ஆ அதான்.
ஏய், இப்ப என்ன பண்ணணும்? ஒரு நாட்டுல ஒரு நல்லது நடக்கிறதுனாலும் தீய நடக்கிறனாலும் வரி போடுவாங்க.
ஆமா. ஆ ஓஹோ, ஆமா, வரி போடுவாங்க, செய்தாங்க.
ஆமா, இப்ப கூட நம்ம எல்லாம் கட்டுறோம் வீட்டு வரி, அந்த வரி, இந்த வரி, எல்லா வரியும் கட்டுறோம்.
ஆ ஆ தண்ணி வரி வரி கட்டுறாங்க.
ஆஹ் தண்ணி வரி, அது போல எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம்.
ஆமா. ஆ ஓஹோ, ஆ
அது போலவே இப்பேற்பட்ட மன்னன் நான் வரி விதிக்கும் போது அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி வரி போடுவார்.
அதாங்க முறை.
ஆமா, ஒரு கூலி வேலை செய்யறான், ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் தான் சம்பளம்.
உண்மைதான். ஆ ஓஹோ, ஆ
அவனுக்கு போய் ஆயிரம் ரூபாய் கொடுறா நீ பிரிவு, ஆயிரம் ரூபாய் உனக்கு வரி கட்டணும்.
அப்படின்னு கேட்டா
அதே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க, ஆபீஸ்ல வேலை செய்வாங்க, இந்த கலெக்டரா இருக்காங்க, அவங்களுக்கு அதே ஆயிரம் ரூபாய் போட முடியுமா?
சம்பாதிப்பான். ஆ இருப்பாங்க. ஓஹோ, முடியாதுங்க.
முடியாது.
ஆ ஆமா,
இவனுக்கு என்ன தகுதி? போறது கூலி வேலை, நீ ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா போதும், தாய் உன்கிட்ட இருக்குதா, நீ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு அப்படி என்று விரலுக்கு ஏத்த வீக்கம் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. போதும் போதும். ஆஹா, ஆமா, அதான் உண்மை.
அது போல அவனுடைய சத்துக்கு ஏற்ற மாதிரி வரியை விதிப்பது என்னுடைய கடமை.
ஆஹா, ஆமா, ஆஹா, ஆ நல்லதுங்க.
அதனால் வேண்டி இந்த மன்னன் எப்பொழுது வருவார், நமக்கு காட்சி தருவார் அப்படி என்று என் நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்திருப்பார்கள்.
ஆ வருவார் வருவார் எதிர்பார்த்தனமா இருங்க. ஆமா ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
அது மட்டும் கிடையாது, என் நாட்டு மக்களை பார்த்தாயா எப்படிங்கிறாங்க, எப்படி பாரு.
ஆஹா, எப்படிங்க எப்படிங்க? எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்காங்க, குறைபாடு இல்லைங்க.
ஆஹ் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையுமே எப்பொழுது இருக்காது.
ஆமா, குறையும் கிடையாது. ஆமா.
ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி இருக்கணும்?
ஆ எப்படிங்க?
எறும்பின் சுறுசுறுப்பும்
கம்மி செய்யப்பா.
எறும்பின் சுறுசுறுப்பும் எருதின் உழைப்பும் கழுதையின் பொறுமையும் காக்கையின் கூட்டுறவும் நரியின் தந்திரமும் நாயின் நட்பும் நன்றாக கொண்டிருக்க வேண்டும்.
எருமையில் சுத்திருப்போம், உழைப்போம், பொறுமையா உத்தரவோம். ஆமா. ஓஹோ, ஏங்க இது எப்படிங்க இது?
ஏண்டா என்ன சொன்ன தெரியல?
ஆ எப்படிங்க இது?
எருதின் உழைப்பும் எறும்பின் சுறுசுறுப்பும்.
எருமை எருமை சுறுசுறுப்போம். ஆ எப்படிங்க அது?
எறும்பு சுறுசுறுப்பை பாத்துக்கிறியா? நமக்கு தேவையான உணவு கிடைக்குமோ கிடைக்காதோ இருக்கும் போதே சேகரித்து வைக்கணும்னு எதிர்காலத்துக்கு எறும்பு சுறுசுறுப்பா போய் அதனுடைய புற்றுல வைத்திருக்கோம்.
ஆமா, கிடைக்காதோ? ஓ, எதிர்காலத்துக்கு பாருங்க. ஆமா. ஆ சுறுசுறுப்போம் அப்படின்னா?
எறும்பின் சுறுசுறுப்பும் எருதின் உழைப்பு. எருதுனா இப்பதான் காலம் மாறி போய் டிராக்டர் வந்து போச்சு.
ஆ ஆமா.
அதுக்கு முன்னாடி ஏறு கட்டி ஓட்டுன்னு பாப்பா.
ஆ
அப்படி ஏறு கட்டி ஓட்டும் போது நீ காலையில கட்டினா ஏறு மாட்ட, சாயந்தரம் வரலும் ஓட்டுவ.
ஆ கட்டினேரு. ஆமா வலிக்குது விடுங்க சொல்லாது.
அது என்னால முடியலடா இறங்கி வைடா அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே முடியாம சோர்ந்து சோர்ந்து நடத்தாலும் அடிப்பான் ஒரு அட்டி, அடுத்ததும் அது மாட்டு போவோம்.
ஆமாங்க. ஆ போயிடும் கண்டிப்பா.
அது போல எருதின் உழைப்பும் கழுதையின் பொறுமையும்.
உழைப்போம். அது எப்படிங்க?
கழுதை பாத்துக்கிறியா?
ஆ போட்டுங்க.
கழுதை போட்டு ஆஹ் அப்பேற்பட்ட கழுதைக்கு எவ்வளவு பொதி என்று சொல்லக்கூடிய சுமை எவ்வளவு தூக்கி வச்சாலும் என்னால முடியலன்னு சொல்லாது.
ஆ நல்லா பார்த்துக்குங்க. ஏமை. ஆமா ஆமா வச்சாலும் சொல்லாது.
தூக்கி வச்சுன்னு அது மாட்டு போயினே இருக்கும், பொறுமையா இருக்கும்.
ஆமாங்க போயிட்டே இருக்கும். ஆ பொறுமையோ அதான் எனக்கு இல்லை.
கழுதையின் பொறுமையும் காக்கையின் கூட்டுறவும். ஆஹ் ஏன் தெரியல, அம்மாவாசை கும்பிட்டுக்கிறியா?
எப்படி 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 என் அம்மாவை நான் கொண்டு வரேன்.
என்னடா அப்பாக்குறாரா?
இல்லை இல்லை, எங்கள் அப்பாவும் இல்லை, எங்கள் அம்மாவும் இல்லை.
அட பாவி, அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, அம்மாவாசை
ஆ இல்லைங்க. அது எங்கள் அப்பா எங்கள் அம்மா காலத்துல இருந்தே அம்மாவுக்கு கும்பிடுறதே கிடையாது. அந்த பழக்கம் இல்லை.
அவங்கதான் அந்த தவறு செய்தாங்க, நீ செய்யலாமா?
ஆமா அந்த மாதிரி அப்பாக்கு.
டேய், தாய் தந்தை இறந்த பிறகு அவருக்கு செய்யக்கூடிய கடமை அவங்களுக்கு நம்ம அதை செய்யறதுதான், அமாவாசை கும்பிடுறது தான்.
ஆமா. ஓஹோ ஆமாம் சார்.
அதை இனிமேவாது செய்.
சரி விடுங்க.
அப்பேற்பட்ட அமாவாசை கும்பிடும் போது என்ன பண்ணுவ?
ஆமா
காக்காக்கு சோறு வைப்ப.
ஆமா ஆ கூப்பிடுவேன்.
காக்காக்கு சோறு வைக்கும் போது கா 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 கான்னு நீ கூப்பிட்டு சோறு வச்சுருவ.
ஆமா.
ஆனா அந்த காக்கா என்ன பண்ணும்?
எப்படிங்க?
அது கத்தும், கா கா கான்னு கத்தி கூட்டம் கூட்டும்.
ஆமா. ஓஹோ கூப்பிடுவோம்.
காக்கையின் கூட்டுருவோம். கும்பலா வந்தா சாப்பிடும், நமக்கு சோறு கட்டிச்சுன்னு காட்டுறாரு.
ஆ ஆமா.
நீ என்ன பண்ண இன்னைக்கு சாயந்தரம்?
ஆ நான் முன்ன போய் காட்டுவேன்.
ஆஹ் நேத்து சாப்பிட்றத விட்டு நேத்தாச்சி கூட்டம் தனியா போய் டீ குடிச்சு வந்த பாரு.
ஆ டீ சாப்பிட்டு வந்தேன்.
அது மாதிரி நம்ம மனுஷால் தான் இப்படி பண்ணுவான்.
ஆ ஆஹா கூட்டிட்டு வந்து.
ஆனா அந்த காகம் என்ன பண்ணும்? தன்னுடைய கூட்டங்களை கூட்டிக் கொண்டு ஒற்றுமையுடன் சென்று அந்த உணவை சாப்பிடுவான்.
ஆமாங்க ஐயா கண்டிப்பா.
காக்கையின் கூட்டுறவும் நரியின் தந்திரமும்.
கூட்டிடுவோம். அதாங்க தெரியல. அது எப்படிங்க?
நரியோட தந்திரம் என்னது?
எப்படி எப்படி? சரி
ஜீவ ராசிகள்ல அதிகமான தந்திரம் யாருக்கு?
சரி.
நரிக்குதான்.
ஆ கூட்டிடுவோம்.
நரியின் தந்திரமும் நாயின் நட்பும். இது என்ன ஊரு?
அது எப்படி? இது வந்து மணவெளி.
மணவெளி.
ஆமா ஆ ஆமாங்க.
இப்பேற்பட்ட மணவெளியில நம்ம ரெண்டு நாள் கூத்தாடுறோம். ரெண்டு நாள் கூத்தாடும் போது நமக்கு சாப்பாடு அங்க கோயில் பக்கத்துல போட்டாங்க.
ஓஹோ போட்டாங்க.
அப்படி நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுல மீதி கொஞ்சோண்டு ஒரு நாய் வச்சுட்டு நம்ம மாட்டு கூட்டம் முடிச்சு நாளைக்கு ஊருக்கு போயிடுவோம்.
ஆ வச்சுட்டு. ஆ ஆமா ஆ ஆமா கண்டிப்பா.
அடுத்த வருஷம் வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த ஊர் நம்ம தவிர மூணு வருஷம் எனக்கு தெரிஞ்சு நம்ம மாறுறோம்.
ஆமா.
அடுத்த வருஷம் நம்ம தான் வருவோம்.
ஓஹோ வரும்போது
அப்படி அடுத்த வருஷம் வரும்போது அந்த சாப்பிட்ட சாப்பாடு இருக்காரு, அந்த நாய் என்ன பண்ணும்?
ஆ ஆமா நினைச்சு வாரியா.
அந்த நன்றியை நினைச்சு நம்ம பின்னாடி வாழை கோயிலுக்குனே வரும். டேய் டேய் நம்ம சாப்பாடு போட்டால் அப்படின்னு.
ஆ ஆஹா
அது போல நாயின் நட்பும் நன்றாக கொண்டிருக்க வேண்டும்.
நட்பம் அதான் மனுஷனுக்கு.
ஒரு மனுஷனா இதை அனைத்தையும் சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் என் நாட்டு மக்கள்கள்.
ஆமா கண்டிப்பா. ஆ புறப்பாடு புறப்பாடு இல்லைங்க.
பார்த்தையா? ஆஹ் அது மட்டும் கிடையாது, எங்கள் நாட்டிலே நீர்வளம் நிலவளம் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆ ஆமா. ஓஹோ ஆ நிலவரம் எப்படிங்க?
தெரியாது.
ஆ
அரக்க துறக்கும் பூம்பாலை,
ஆம் தகுதை தனதாம் தகுதை தகுதாம் தகுதை தனதாம்
அரக்க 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 துறக்கும் பூம்பாலை, இலக்க துறக்கும் மலர்கேணி, கரக்க துறக்கும் ஆவின் பால் கண்டுகொள் என் தோழா.
அரக்க துறக்கும் முன்பாலை
கண்டுகொள்.
அரக்க சுரக்கும் பூம்பாலை, இறக்க சுரக்கும் மலர்கேணி, கறக்க சுரக்கும் ஆவின் பால் கற்றுக்கொடு போடா. தந்தையார், என் நாட்டிலே அரக்க சுரக்கும் பூம்பாலை.
ஆ ஆமா பூம்பாலை.
பூம்பாலை பார்த்திருக்கியா?
டேய் டேய் பா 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 கம்மியா.
அவங்க பேசுறத விட்டு அதெல்லாம் பார்த்தா நம்ம கூத்தாட முடியுமா?
நாங்க சரி விடுங்க.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி போயிடணும்.
பூம்பாலை என்றால் ஆமா ஆமாங்க.
சின்னவங்களும் பேசுவாங்க, பெரியவங்களும் பேசுவாங்க. நம்ம வேலையை நம்ம செய்யணும்.
சரி விடு விடு.
நாலு பேர் கேட்கறாங்களா அவங்க மட்டும் கூத்தாட்டு போவோம்.
ஆ அதான் பூம்பாலை.
அரக்க சுரக்கும் பூம்பாலை, பூம்பாலை என்று சொல்லக்கூடியது நம்ம அடுத்த விட அடுத்த விட அது மட்டும் சுரந்துனே இருக்குமா?
ஆ ஆமா சொல்லிதான் இருக்கும்.
ஆமா, இறைக்க சுரக்கும் மலர்கேணி.
ஆஹா மலர்கேணி.
ஒரு கிணறு இருக்குதுன்னா தானா சுரப்பு இருக்காது.
ஆமாங்க. ஆ இறக்கிறோமோ சிறப்பு கண்டிப்பா.
நம்ம எவ்வளவு எவ்வளவு அதை இறைக்கிறோமோ அதுக்கு போல அந்த கிணறு ஊற்று எடுத்து சுரக்கும்.
ஆமாங்க.
கறக்க சுரக்கும் ஆவின் பால்.
ஆவின்பால்
ஆ என்று சொல்லக்கூடியது என்ன?
பசு.
பசு.
ஆமா.
அப்பேற்பட்ட பசு இடத்துல பாலை கறக்கும் போது கறக்க கறக்கதான் பால் சுரக்குமாம்.
ஆ இறக்கும்போது ரத்தினே இருக்கும். ஆமாங்க.
அது போல என் நாட்டு உள்ள செல்வ செழிப்பு நிறைந்த நாடு என்ன நாடு?
ஆ ஓஹோ. ஆமா. நல்ல வேலை அப்படிப்பட்டான்.
சாபாஷ், உனக்கு கவனம் சிதறல.
ஆ அதாங்க.
அப்படி இருந்தாலும் படிச்சுக்கிறியா?
ஆமா. நாங்க சரியான படிப்புங்க.
என்ன?
ஆனா படிச்சிருந்த கண்டி மழையில கூட பள்ளிக்கூடம் வர
டேய், எப்படி படிப்பா எப்படி
ஓ
பள்ளிக்கூடம்
படிப்பா?
மழையில கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குறது கிடையாது.
ஆமாங்க.
படிச்சுக்கிற நீ என்ன படிப்பு?
நல்லா படிப்பீங்க. எப்படிங்க? சரி இருடா. காலையில ஒரு கிளாஸ் படிப்பேன்.
காலையில ஒரு கிளாஸா?
போரி போடாதீங்க இங்க.
ஆமாங்க.
ஐயா, ஆ,
ஆ மத்தியானம் ஒரு கிளாஸ் படிப்பேன்.
போரி போடாத சுத்தமா மன எனக்கு.
மதியானம் ஒரு கிளாஸ்.
ஒரு கிளாஸ் படிச்சுட்டேன் தொண்ணூ தொண்ணூ பேசுவேன்.
ஆ, தோண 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 பேசுவ.
ஆமாங்க.
ஆ
சாயந்தரம் ஒரு கிளாஸ் படிச்சுட்டேன் ஆறு வந்து வீட்டுக்கு சேர்ந்துருவான்.
ஆ, என்னத்துக்கு? ஏமா நீ அதை படிச்சுக்கிற கேக்குற?
ஓ அதாங்க.
டேய், குடிக்கிறத பத்தி பேசக்கூடாது.
ஆ சரி விடுங்க. சரி. ஆ ஓஹோ.
அப்படியாகவே இன்ற தினத்திலே இந்த மாசில்லா மன்னன்,
சரி மன்னன்
இந்த மாசில்லா மன்னன் நான் வருகிறேன் என்றால், டேய், நாங்க சாதாரண ஆளு கிடையாது.
என்றார். ஆ என்னண்ணா?
இந்த நாட்டுல யாருக்குமே குறை என்பது கிடையாது.
ஆமா அது உண்மை.
அது கிடையாது.
ஆமா.
இந்த தினத்திலே எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ பரவாயில்ல, கல்யாணம் ஆகி போச்சா?
ஆ,
ஆ திருமணம் ஆகி போச்சு. ஆ
திருமணமாகி எனது மனைவி பெயர் மணிமேகலை.
அதான் கேக்குறேன். வர்றா மாசில்லா மன்னன் மணிமேகலை.
ஆமா, அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உண்டு.
ஆ ஓஹோ. ஆ வராதுங்க.
ஒரு ஆண் பிள்ளை ஒன்று, ஒரு பெண் பிள்ளை ஒன்று.
ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை.
ரெண்டுமே குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க.
ஆஹா.
இப்பதான் நல்ல முறையோட திருமணம் செய்து குழந்தையாக இருக்கிறார்கள்.
ஆமா.
சாந்தசீலன், கவிதாமணி அப்படி சொல்லக்கூடிய இரண்டு குழந்தைகள் உண்டு.
ஆ கவிதாமணி. ஓஹோ. ஆமா.
ஆணுக்கு ஆண் ஒண்ணு, பெண்ணுக்கு பெண் ஒண்ணு.
ஆ போதுங்க போதுங்க.
அப்படி இருந்தாலும் உன்னை படிச்சுக்கிறேன்னா கேட்டேன், அந்த கதையே நான் மாத்திரம் பாரு.
ஆமா. ஐயா.
படிச்சுக்கிறியான்னு கேட்டேன், நல்லா தானே நீ பதில் சொன்னா தானே எனக்கு கரெக்டா வரும்.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. அதாங்க அதாங்க.
நீ மாட்டு கிளாஸ் காலைல ஒரு கிளாஸ் படிச்சா இல்லையா?
சரி மாத்தி சரி விட்டு விட்டுங்க ஐயா. படிக்கணுங்க.
படிக்கல.
ஆ ஆ இல்லை இல்லை.
ஏன் ஏய், மனுஷனா பிறந்தா அது அது அந்த அந்த வயசுல செய்திரும்.
ஓ ஆமா. அதான் எட்டு ஒரு எட்டு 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 வயசுல ஆ
ஆஹ் ஒரு எட்டு எட்டு இந்த எட்டு வயதுக்குள்ள யார் ஒருவன் நோய் நொடி இல்லாம சின்ன வயசுல குழந்தை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன் அப்படின்னு நோய் நொடியோட இருப்பாங்க.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
அது போல நோய் நொடி இல்லாம யாரு ஒருத்தர் இருக்கானோ அதுவன் ஆயுள் வரலும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நோய் இல்லாம இருப்பானா.
ஓஹோ. ஆ ஆமா. ஒரு எட்டு எட்டு.
ஆமா.
ஆமா.
ஓர் எட்டில் வளராத பிள்ளையும் ஈரெட்டில் கற்காத கல்வியும்.
பிள்ளையும் கல்வியும் பதினாறு வயதுல.
ஈரெட்டு பதினாறு வயதுல எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சிடணும்.
ஆமா. ரைட்டு.
புரியுதா?
ஆமா.
இந்த கேம் செல்லு வச்சுன்னு ஃப்ரீ ஃபயர் ஆடுறதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ அதெல்லாம் தப்பு.
நான் என் கண்ணால பாக்குறேன் எங்க ஊர்ல எல்லாரும் ஏன்னா ஃப்ரீ ஃபயர் உன் ஐடி கூட அப்படின்னு கேக்குதுங்க.
ஓஹோ. ஆ ஓ ஆ படிக்கணும்.
பதினாறு வயது வரை பட் அது பதினாறு வயசு தான் கிடையாது, அதுக்கு மேலேயும் படிக்கணும்.
ஆமா.
பதினாறு வயது வரை நல்ல முறையில படிக்க வேண்டும்.
ஆஹா. படிக்க வேண்டும்.
மூவெட்டில் செய்யா திருமணமும்.
திருமணம் இருபத்தி நாலு.
மூவெட்டு இருபத்தி நாலு வயதெல்லாம் பெண்ணா இருந்தா இருபத்தோரு வயது.
ஆமா. வயதான.
ஆமா, சில பேர் பதினெட்டு முடிஞ்சா கூட பண்ணிடுறாங்க, அது அவங்க குடும்ப கஷ்டம்.
ஆமா. ஓஹோ.
மூவெட்டு இருபத்தி நாலு ஆணா இருந்தால் இருபத்தி நாலு வயது தான் அதிகம்.
அதான் அதோட அதிகமாக வரக்கூடாது.
ஆமா, அதுக்கு மேல போக கூடாது.
என்ன பண்றது?
இருபத்தி நாலு வயதுக்குள்ள ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும்.
கல்யாணம் பண்ணிடணும். ஆமா. ஆ திருமணம்.
மூவெட்டில் செய்யா திருமணமும் நாலெட்டில் தராத பிள்ளையும்.
பிள்ளையோ நாலு முப்பத்தி ரெண்டு.
நாலெட்டு முப்பத்தி ரெண்டு வயசுக்கெல்லாம் ஏதோ ஒரு பெண்ணு இல்ல ஒரு புள்ள, ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தை பிறந்தணும்.
ஆமா. பிள்ளையோ. ஓஹோ. ஆமா.
பிள்ளை இல்ல வீடு சுடுகாடு என்பார்கள்.
சுடுகாடு. ஆமாங்க.
ஆனா எதுவா இருந்தாலும் கடவுள் கொடுத்ததுதான் நமக்கு.
கண்டிப்பா. ஆ நாம என்ன பண்ண முடியும்?
ஆமா, அதனால முப்பத்தி ரெண்டு வயதெல்லாம் ஒரு பெண்ணோ ஒரு பிள்ளையோ தர வேண்டும்.
ஆ ஓஹோ. ஆமா ஆமா.
ஐயட்டில் சேர்க்கா சொத்தும்.
மொத்தம் நாற்பது.
ஐயட்டு நாற்பது வயசுல நமக்கு தேவையான சொத்தை நம்ம சேர்த்து வச்சிடணும்.
அதான முறை.
பிள்ளைங்களுக்கோ பொண்டாட்டிக்கோ யாருக்கா இருந்தாலும் நாற்பது வயசுல சேர்த்து வச்சிடணும்.
ஆ ஆமா. ஓஹோ. சேர்த்து வைக்கணும்.
ஆறு எட்டில் மிதியா ஸ்தலமும்.
ஆமாங்க.
ஆறு எட்டு
ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு வயசுலாம் எந்தெந்த கோயில் குளம் இருக்குதோ அங்க போய் நம்ம இதுக்கு முன்னாடி தெரிந்தோ தெரியாதோ பாவத்தை பண்ணியிருப்போம், இந்த புண்ணியத்தை பண்ணியிருப்போம்.
ஆ ஆமா. கரமண்ண கரம. ஆமா. ஆ ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
கோயில் குளத்தை போய் இருக்கிற பாவத்தை கழிச்சு புண்ணியத்தை தேடணும்.
ஆஹா. கழிச்சு. ஆமா.
ஆமா, ஏழு எட்டு
ஏழு ஐம்பது.
எட்டு ஐம்பத்தாறு.
இல்லடா அங்க பாடுறா, ஏழு எட்டு ஐம்பத்தாறு வயதெல்லாம் இந்த உடம்புல ரத்த ஓட்டம் இருந்தா நம்ம உயிரோடு இருக்கணும்.
ஆ ஐம்பத்தாறா? ஆ ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு. ஆமாங்க.
ஆமா, நம்ம பொண்ணு சாப்பாடு போடும், புள்ள சாப்பாடு போடும் அப்படின்னு பிள்ளையா இருந்தாலும் கையெழுந்து வாழக்கூடாது.
ஆ சாப்பாடு போடும். எதிர்பார்க்கக்கூடாது. கண்டிப்பா கண்டிப்பா.
சில பேரு தாய் தானே கடைசி வரலும் அறுபதுன்னா நூறு வயசு ஆனாலும் நான் போறேன்டா எங்க அம்மாவுக்குன்னுவாங்க.
ஆ ஆஹா. போடுறேன்னு சொல்லுவாங்க.
சில பேரு தனி சாக மாட்டேங்குது அப்படின்னு.
ஆமா. ஆ ஓஹோ.
அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. உயிரை வச்சுக்கினே இருக்கணும், செத்துடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உனக்கு என்ன வயசாகுது?
ஏங்க எனக்கு அறுபது வயசு ஆகுது.
அறுபது வயசு ஆகுது.
ஆமா.
உன் புள்ள சோறு போறான் உனக்கு, அப்புறம் என்னத்துக்கு கூத்துக்கணும்?
ஆ அதெல்லாம் போடுறோம். ஆ ஆ ஆ ஆமா.
அது மட்டும் கிடையாது, இன்றைய தினத்திலே மனைவியை பார்க்க வேண்டும், நாட்டு மக்களை குறையை தீர்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். ஆமா.
நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாம நான் பாக்குறேன்.
ஆ கண்டிப்பாங்க.
ஆனா நாட்டு மக்களுக்கு குறை இருந்ததுன்னா நேர்ல போய் விசாரிச்சாதான் தெரியும்.
ஆ ஆமா. ஆமாங்க.
ஆனா என்னால் நேர்ல போக முடியுமா?
முடியாது.
மந்திரி யாரு?
நான் தான்.
நீ தானே.
ஆமா.
அதனால இந்த தினத்திலே சில கேள்விகள்லாம் நான் கேட்பேன், அதுக்கு பதில் நீ சொல்லணும்.
ஓஹோ. ஆ கேளுங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
அது மட்டும் கிடையாது, இந்த தினத்துல சுந்தர நானே சபையோருக்கு மங்களம் செய்தானே.
ஆ ஓஹோ.
சுந்தரநானே சபையோருக்கு வந்தனம் செய்தானே. பந்தி பந்தியாய் மாதர் பரதநாட்டிய மாதர் பல வாத்தியம் பேர்கள் முழங்கிட ஆரமணி.